வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பாத்திரங்களில் நம்ம சமைச்சா நல்லது, நம்மளுக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் எப்படி கிடைக்கும், நம்ம கொஞ்சம் இருக்கிறதுல வந்து நம்ம ஆரோக்கியமாக எப்படி வாழ முடியும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அலசல் தான் இது. ஸோ எந்த பாத்திரங்களில் சமைச்சா நல்லதுன்னா, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த கோட்டிங் போட்ட பாத்திரங்க, எது வந்து நான்ஸ்டிக், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து சூஸ் பண்ணி சமைக்கிறோம். அதனால நம்மளுக்கு அந்த நான்ஸ்டிக்கெல்லாம் அந்த கோட்டிங் போகும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது உணவில் கலந்து நம்மளுக்கு இன்னும் டாக்ஸின் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எந்த பாத்திரங்களில் வந்து நம்ம சமைச்சா ஓரளவுக்கு நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு அலசலில் வந்து இன்றைக்கி நான் நாலு பாத்திரம் சொல்கிறேன். நான் நிறைய இருக்குது, இதில் நாலு எடுத்துக்கலாம். இதில் வந்து நாலாவது பிளேஸில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா, பீங்கானும் செரம் செரமிக்கும் கிரானிக் வெசலும் அப்படின்னு சொல்லுவாங்க. பீங்கான்னு சொல்லுவாங்க, இந்த கிரானிக் வெசல் சொல்லுவாங்க. இதில் வந்து சமைக்கும்போது என்னென்னா நம்மளுக்கு வந்து டாக்ஸின் நிறைய உருவாகாது, அசிடிக்காக ஃபுட்டும் மாறாது, முக்கியமாக அசிடிக்காக மாறாது. நம்ம பார்த்துருக்கலாம், நம்ம பழைய காலத்துலேருந்து ஊறுகாயெல்லாம் போட்டாங்கன்னா பீங்கான் ஜாடியில் தான் போட்டு வைப்பாங்க. அதில் போடும்போது இது அசிடிக், ஆக்சுவலி ஊறுகாய் எல்லாமே அசிடிக் தானே. ஆனால் வந்து இது அசிடிக்காக ரொம்ப அதனுடைய மாற்றங்கள் மாறி போகாமல் இருக்கிறதுக்காக பீங்கான் ஜாடியில் போட்டு வைப்பாங்க. இதில் வந்து குக் பண்ணுறதும் ரொம்ப நல்லது தான். ஆனால் என்னென்னா வெயிட்டாக இருக்கும், இது ஒடியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால இதை நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? இப்போது நாலாவது பிளேஸில் இருக்கிறது என்னென்னா செரமிக்கும் கிரானிக் வெசலும் தான் நாலாவது பிளேஸில் இருக்குது. நம்ம முடிஞ்சால் இதில் குக் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கஷ்டப்பட்டு இதில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக நம்ம குக் பண்ணிக்கணும், ஒடிஞ்சிக்காமல் பார்த்துக்கிறதுக்காக. அதனால் நாலாவது பிளேஸில் இருக்குது. மூணாவது பிளேஸில் என்ன இருக்குன்னா ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லுவாங்க. அது என்னங்க ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னால், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வேறு, அதுலேயே ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுன்னு ஒன்று இருக்குது. அது என்ன இருக்கும்னா அயன், குரோமியம், நிக்கல் மூணுமே கலந்த ஒரு கலவை இது. இதில் வந்து chromium fourteen to eighteen percent இருக்குமா. இப்போது இந்த குரோமியம் வந்து ஆக்சிஜனோடு கலக்கும்போது குரோமியம் ஆக்சைடாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அவ்வளோ ஹார்ம் கிடையாது நம்மளுக்கு உடம்புக்கு. அதனால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நீங்கள் வந்து லெமன் பிழிஞ்சிக்கிட்டாலும் சரி, தக்காளி போட்டுக்கிட்டாலும் சரி, என்ன அசிடிக் உணவு என்ன சமைச்சாலுமே வந்து இது வந்து அந்த டாக்ஸின் வந்து உணவுக்கு வந்து சேராது. அசிடிக் உணவு சமைச்சாலும் டாக்ஸின் உணவுக்கு வராது. இதுதான் மெயின். பாக்டீரியா சேராது. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஸ்டீன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் வாங்கும்போது அதில் ஒரு நம்பர் போட்டிருப்பாங்களாம், த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே, ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே, இந்த மாதிரி three three sixteen, three twenty, three fifty இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அப்போ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து இது நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி ஸ்டீல் அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்னா அந்த மாதிரி நம்பர்ஸ் போட்டிருப்பாங்க. இதில் சமைக்கிறதுனாலையும் நம்மளுக்கு வந்து கெடுதல் கிடையாது. இதையும் இது மூணாவது ஸ்டேஜில் இருக்குது, இதுலேயும் சமைச்சிக்கலாம்.
அடுத்து ரெண்டாவது ஸ்டேஜில் என்ன இருக்குன்னா காஸ்ட் அயன் வெசல் அப்படின்வாங்க, வார்ப்பு இரும்புன்னு சொல்லுவாங்க. இது காஸ்ட் அயன் வெசல்ன்றது அயன் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஹிமோக்ளோபின் வந்து ரொம்ப குறைஞ்சிடும். அப்போ வந்து காஸ்ட் அயன் வெசல் வேறு, அயன் வெசல் வேறேவான்னா ஆமாம், கண்டிப்பாக ரெண்டும் வேறு வேறு தான். அயன் வெசல் எப்படின்னா இரும்பு, அப்படியே இரும்பு வந்து ஒரு ஒரு பேப்பர் மாதிரி ஒரு ஷீட் மாதிரி எடுத்து அதை வந்து ஷேப்புக்கு கொண்டு வந்துடுவாங்க. வெறும் இரும்பு அயன், அதில் சமைச்சாலும் நல்லது தான். ஆனால் அது வந்து நிறைய துரு பிடிக்கும், மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம். அண்டு வந்து என்னென்னா வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வெயிட் ஜாஸ்தினால நம்ம வந்து கால் மேலே போட்டுக்கிறதுக்கு கை மேலே போட்டுக்கிறதுக்கெல்லாம் நிறைய சான்சஸ் இருக்கும் இரும்பு பாத்திரம். மற்றபடி அது ரொம்ப நல்லது தான் இரும்பு. அதனால் இப்போ என்ன பண்ணாங்கன்னா காஸ்ட் அயன் வெசல் அப்படின்னு ஒன்று வந்துருச்சு. இதில் என்ன இருக்கும் அப்படின்னா நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் அயன் இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் வந்து கார்பனை சேர்த்துட்டு ஒரு கலவையாக்கி எந்த பாத்திரம் என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து இந்த அந்த வார்ப்பை ஊற்றி அந்த ஷேப்பில் பாத்திரங்களை பண்ணுறாங்க. இது வந்து காஸ்ட் அயன் வெசல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காஸ்ட் அயன் வெசல்ல அயன் தான் இருக்குது, ஆனால் கூட கொஞ்சம் கார்பன் கலந்து அதை வார்ப்பை நல்லா உருக்கி அந்த ஷேப்பில் நம்மளுக்கு எந்த பாத்திரம் வேணுமோ அந்த ஷேப்பில் பண்ணுறதுனால இதுவுமே ரொம்ப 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 நல்லது. பண்ண சமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது இது மூணாவது ரேஞ்சில் இருக்குது, சாரி ரெண்டாவது ரேஞ்சில் இருக்குது. இப்போ வந்து ஒன்றாவது ரேஞ்சுக்கு வந்தோம்னா the best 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 பாத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா மண் பாத்திரம். இந்த மண் பாத்திரம் நம்ம இந்தியன் கவுன்சில் ஆஃப் மெடிக்கல் ரிசர்ச்சே சொல்லியிருக்காங்க, மண் பாத்திரம் தான் சிறந்த பாத்திரம் அப்படின்னு. ஸோ மண் பாத்திரத்தில் சமைக்கிறதுன்றது வந்து இதில் ஏன்னா மைக்ரோ போர்ஸ் இருக்குது, இதுக்கு வந்து இன்சுலேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இன்சுலேஷன் ப்ராப்பர்ட்டின்னா நம்ம சூடு வந்து ஏறுறதுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் குக் பண்ண முடியும். மண் பாத்திரத்தில் வந்து எல்லா பாத்திரத்தை மாதிரி நம்ம ஃபாஸ்ட்டாக குக் பண்ண முடியாது. ஸோ ஸ்லோவாக தான் குக் பண்ண முடியும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அதுக்கு ஹீட்டு ஏறுறது கூட கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஹீட் ஏறும். அதே மாதிரி இந்த மைக்ரோ போர்ஸ் நிறைய இருக்கிறதுனால ஸ்டார்டிங்லலாம் எண்ணெய் ஊற்றும் போது கொஞ்சம் அதிகமான எண்ணெய் பிடிக்கும். ஆனால் அதே மாதிரி சூடை ரொம்ப நேரம் தக்க வச்சுக்கோ, இது உடனே உடனே வந்து ஆறி போயிடாது. இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா சூடானாலும் கோல்டானாலும் அதை தக்க வச்சுக்கிற குணம் இதுங்கிட்ட இருக்குது. இது வந்து அசிடிக் உணவை கூட நம்ம இதில் சமைக்கலாம். ஏன்னா மண்ணே ஆல்கலைன் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால அது அசிடிக் உணவை சமைச்சா கூட அது அசிடிக்காக மாறாது, அது ஆல்கலைனாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம மண் பாத்திரம் செய்யறதுக்கு மண்ணை எங்கேருந்து எடுக்கிறோமோ அந்த ம அந்த மண்ணுக்கு என்ன குவாலிட்டி இருக்கோ அந்த குவாலிட்டி அந்த பாத்திரத்துக்கு இருக்குமா. அப்போ வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு இடத்துல அந்த மண்ணில் வந்து நிறைய மினரல்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ கால்சியம், பொட்டாசியம், மெக்னீஷியம், அயன் இது மாதிரிலாம் இருக்குன்னா இந்த பாத்திரத்துக்கே அந்த குவாலிட்டி வந்துடும். கால்சியம், பொட்டாசியம், மெக்னீஷியம், அயன் இது எல்லாமே வந்துடும். அப்படி இல்லைன்னா கூட ஏதோ ஒரு ஏதோ ஒரு சில மினரல்ஸ் வந்து சில கெமிக்கல் காம்பினேஷன்ஸ் இருக்கும் இல்லையா மண்ணில், அந்த மண்ணுக்குள்ளே என்னென்ன இருக்கோ அது எல்லாமே இந்த மண் பாத்திரத்துக்குள்ளே வந்துடும். ஸோ இந்த மண் பாத்திரத்தில் சமைக்கிறதுன்றது வந்து ரொம்ப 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 the best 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 health maintenance ஒன்று. ஆனால் நம்மளுக்கு தெரியாத விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மண் பாத்திரத்தில் வாங்கிட்டு நம்ம அப்படியே வருஷக்கணக்கு நம்ம அதையே சமைச்சிக்கிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அது வந்து ரைட் கிடையாது. என்னென்னா மண் பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு தான் ஒரு பாத்திரத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். டுவெண்ட்டி ஒன் டேஸ் கழித்து அந்த பாத்திரத்தை வேறு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதில் குக் பண்ணுறதுனால ஒன்றும் கிடையாது, ஏன் ஒன்றுமே யூஸ் கிடையாது. டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு யூஸ் பண்ணால் போதும், அதுக்கப்புறமா புது பாத்திரம் வாங்கிக்கணும் நம்ம. அதனால் இப்போ பண்ணுறாங்க இல்லையா அந்த மண் குக்கர் இந்த மா அந்த மாதிரிலாம் வேணும் அவசியம் இல்லை. இந்த பழைய காலத்தில் குயவர்கள் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மண் பாத்திரம் போதும் நம்மளுக்கு. அந்த மண் பாத்திரம் வாங்கி நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு ம வேறு ஏதாவது கொட்டி வச்சுக்கிறதுக்கோ இல்லைன்னா செடி வச்சுக்கிறதுக்கோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு மேலே அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் எதுவுமே கிடையாது. சும்மா மண் பாத்திரம்னா மண் பாத்திரம்னு யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம் நம்ம, அவ்வளோதானே தவிர அதில் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டுவெண்ட்டி ஒன் டேஸில் வந்து அந்த மண் பாத்திரத்தை எதுக்காவது யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு குக்கிங்க்கு வேறு வேறு பாத்திரம் வாங்கிக்கணும். அதனால் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பாத்திரமே வாங்கிக்கலாம். மண் பாத்திரத்தில் இப்போ ரொம்ப காஸ்ட்லியாலாம் வந்துருச்சு, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஆக்சுவலாக குக்கர்லாம் வந்துருச்சு, குக்கரே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம், சாதத்தை வடித்து தான் சாப்பிட்ணுன்னு சொல்கிறோம். அப்போ மண் பாத்திரத்தில் குக்கர் வைக்கிறதுனால என்ன யூஸ் இருக்க போகுது? கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு நம்ம நார்மலான மண் பாத்திரம் வாங்கி சமைங்க. டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் இன்னொன்று இன்னொன்று வாங்கி மாற்றிக்கோங்க. மிஞ்சி போனால் டுவெண்ட்டி ஒன் டேஸ் வரைக்கும் தான் அதனுடைய பவர். மிஞ்சி போனால் அந்த தேர்ட்டி டேஸ்க்கு ஒரு மாதத்துக்கு ஒன்று நீங்கள் மண் பாத்திரம் ஒரு ரெண்டு மூணு பாத்திரம் வாங்கிட்டு கூட நீங்கள் அதுலேயே வந்து கடாயெல்லாம் இருக்குது இப்போது, அதுலேயே சமைச்சிக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு ஒன்று, கடாய் ஒன்று, அண்டு சாதம் வைக்கிறதுக்கு ஒன்று போதும். ரெண்டு மூணு பாத்திரம் வச்சு நம்ம டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஒரு மாதத்துக்கு அப்புறமா மாற்றி மாற்றி அதையெல்லாம் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிட்டு எது எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுக்காவதுன்னா அடுப்பில் வைக்காமல் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி செடிகள் யூஸ் பண்ணிக்கலாம், வேறு ஏதாவது கொட்டி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த நாலு பாத்திரங்களில் சொல்லிட்டேன் நான். இந்த நாலு பாத்திரங்களில் உங்களுக்கு வந்து எது வந்து எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ பாருங்கள். ஆனால் the best பார்த்தீங்கன்னா மண் பாத்திரம். மண் பாத்திரம் சமைக்கும்போது நம்மளுக்கு தேவையான மண்ணில் இருக்கக்கூடிய அத்தனை மினரல்ஸும் நம்ம உடம்புக்குள்ளே தானாக வந்து சேரும் இது. அதனால் வந்து மண் பாத்திரத்தில் சமைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.